திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடும் பரிவேலனை சேவலென பாடும் பரியே பணியாய் தேடும் மாமுகனை செவில் பாடும் பணியான சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். நம்ம பார்க்க போகிறது பொதுப்பாடல்கள். பொது பொதுப்பாடல்களில் அங்கதன் கண்டகன் அப்படின்னுட்டு பாடல். இதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலை நம்ம சொல் விளக்கத்தோடு பார்ப்போம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அங்கதன் கண்டகன் பாபங்கு இளன் பொங்கு நஞ்சு. அங்கதன் கண்டகன் பாபங்கு இளன் பொங்கு நெஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா.
துன்பவன்
நான் வசை கூறுபவன், கொடியவன், தகுதி இல்லாதவன், அன்பு எழுகின்ற உள்ளம் இல்லாதவன், துன்பத்துக்கு ஈடானவன். அஞ்சு ஒடுங்கும் பொதும்பு ஒன்றை என்றும் சுமந்து அங்கும் இங்கும் திர திரிந்து இறை தேடும். புகழை தராத ஐம்புலன்கள் தங்கியுள்ள குகையாகிய உடலை என்னாலும் சுமந்து எங்கும் திரிதலுற்று. சங்கடம் கொண்ட வெம்சண்டி பண்டன் பெரும் சஞ்சலம் கிஞ்சுகும் தருவாயர். உணவை தேடுகின்ற வேதனை தொழிலை மேற்கொண்டு கொடிய முரடன், ஆண்மை இல்லாதவன், மிக்க மனக்கவலை கொண்டவன், சிவந்த வாயுதழை மாதர்களின் பணியாளன், குற்றம் உள்ளவன். தம் தொழும்பன் தழும்பன் பணிந்து என்றும் நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ. உன்னை பணிந்து எப்போது உன்னுடைய தண்டை அணிந்த தாமரை போன்ற திருவடிகளை புகழ்வேனோ.
எப்பொழுதும் உன்னுடைய தண்டை அணிந்த தாமரை புகழ்வேனோ.
கங்கையும் பொங்கு நஞ்சும் பொருந்தும் புயங்கங்களும் திங்களும் கழுநீரும்.
கங்கை பொங்கும் நஞ்சும்
கங்கை நதியும் பொங்கி எழும் விஷம் பொருந்திய பாம்புகளும் சந்திரனும் செங்கழுநீர் மலரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செம்சடையாளர்.
சந்திரனும் நீர் மலரும்
தாமரையும் தும்பையும் கொன்றையும் எப்போதும் நறுமணம் கமழும்படி அணிந்த சிவந்த சடையை உடைய சிவபெருமானது பங்கு தங்கும் பசுங்கொம்பு தந்து இன்புறும் பந்தவெம் குண்டர் தம் குலகாலா.
அணிந்த தங்கும் கொம்பு தந்து
இடபாகத்தில் வீற்றிருக்கும் பசிய பூங்கொம்பு போன்ற பார்வதி தேவி ஞானப்பாலை கொடுத்ததனால் மகிழும் ஞான சம்பந்த மூர்த்தியே, கொடிய சமணர்களுடைய கூட்டத்துக்கு நமனாய் திகழ்ந்தவனே.
இருக்கும் பூங்கொம்பு ஞானப்பாலை கொடுத்ததனால் ஞானசம்பந்தமூர்த்தியே நமனாகவே திகழ்ந்தவனே.
பண்டிதன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தோழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே.
இதன் கண் என்று அண்ட அண்டம் பெருமாளே
கலை வல்லவன் கந்தபிரான் என்று விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உள்ளவர்கள் தொழுது பண்பும் உனது நட்பும் பெற்று களிக்கும் பெருமாளே. எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? என்ன அருமையான பாடல் பார்த்தீங்களா? இந்த உடம்பை நான் சுமந்துக்கிட்டு நான் படுற வேதனையை என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட இந்த வயிற்றுக்கு பசிக்கும் பட்டினிக்கும் தேடி அலைஞ்சி இதுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு போடுறதும் ஏன் நான் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்றத அருமையாக சொல்கிறாரு. இந்த ஐம்புலன்களையும் இதை எப்படி அடக்கி ஆள்றதுன்னு தெரியாதவனாக இருக்கிறேன். புகழை தராத ஐம்புலன்களும் தங்கியுள்ள குகையாகிய இந்த உடலை என்னாலும் சுமந்து எங்கும் திரிதலுற்று உணவை தேடுகின்ற வேதனை தொழிலை மேற்கொண்டு, மத்தியானத்துக்கு என்ன பண்ணுறது, ராத்திரிக்கு என்ன பண்ணுறது, இப்போ சாப்பிட்டுட்டோம் நைட்டுக்கு பசிக்குமே, இப்படி தானே நம்ம கஷ்டப்படுறோம்.
என்னாலும் சுமந்து எங்கும் மேற்கொண்டு
எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. திருச்சிற்றம்பலம் இந்த பாடலுக்கான சந்தம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்தனன் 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 தனதானா.
அங்கதன் கண்டகன் பங்கு இளன் பொங்கு நெஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அஞ்சு ஒடுங்கும் பொதும்பு ஒன்றை என்றும் சுமந்து அங்கும் இங்கும் திரிந்து இறை தேடும் சங்கடம் கொண்ட வெம் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலம் கிஞ்சுகம் தருவாயர். தம் தொழும்பன் தழும்பன் பணிந்து என்று நின் தண்டை அம் பங்கயம் புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் பூயங்களும் திங்களும் கழுநீரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செம்சடையாளர் பங்கு தங்கும் பசுங்கொம்பு தந்து இன்புறும் பந்தவெம் குண்டர் தம் குலகாலா. பண்டிதன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அஞ்சு ஒடுங்கும் போதும்பு ஒன்றை என்றும் சுமந்து அங்கும் இங்கும் திரிந்து இறை தேடும் சங்கடம் கொண்டவெம் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலம் கிஞ்சுகம் தருவாய. தம் தொழும்பன் தழும்பன் பணிந்து என்று நின் தண்டையம் பங்கயம் புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சும் பொருந்தும் பூயங்களும் திங்களும் கழுநீரும் கஞ்சமும் துன்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செம் சடையாளர் பங்கு தங்கும் பசுங்கொம்பு தந்து இன்புறும் பந்த வெம்குண்டர் தம் குலகாலா. பண்டிதன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பண்பு நண்பு பெரும் பெருமாளே. அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அஞ்சு ஒடுங்கும் பொதும்பு ஒன்றை என்றும் சுமந்து அங்கும் இங்கும் திரிந்து இறை தேடும் சங்கடம் கொண்ட வெம் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலம் கிஞ்சுகம் தருவாயர்.
தம் தொழும்பன் தழும்பன் பணிந்தென்றும் நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ.
பொருந்தும்
கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங்களும் திங்களும் கழுநீரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செம்சடையாளர் பங்கு தங்கும் பசும் கொம்பு தந்து இன்புறும் பந்த வெம்குண்டர் தம் குலகாலா பண்டிதன் கந்தன் என்றெண்டர் அண்டம் தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அனைவரும் இந்த திருப்புகழை பாடியும் கேட்டும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருப்புகழே தெரியாத என்ன முருகப்பெருமான் எப்படி படிக்கவும் பாடவும் வைக்கிறார் பாருங்க. எனக்கு வாயிலேயே நுழையிலேயே நான் அழுதேன், நான் எப்படி திருப்புகழ் பாடுறதுன்னு. நீயா பாட போகிற பாடு அப்படின்னு உத்தரவு கொடுத்தார். என் முருகப்பெருமானுடைய திருவருளை நீங்களும் பரிபூர்ணமாக உணர்வீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.